അസലാമലൈക്കും ഹായ് എവ്രിവാൻ എൻ്റെ തങ്ങ ചുമ്മമേ ഈസിയായി അതേപോലെ നല്ലൊരു ടേസ്റ്റിയായി ചിക്കൻ മിനി പി എങ്ങനെ ആക്കറേ നോക്കാം നല്ലൊരു അടിപൊളി ടേസ്റ്റി ഏത ഓക്കെ ഫ്രണ്ട്സ് ഇപ്പോൾ ഇതിൽ എങ്ങനെ ആക്കറേറ്റ് നോക്കാം ഫസ്റ്റ് നാടെ ഒരു ബൗളുകൾ ഒരു ഉഗ്ര വെച്ചത് എത്ര പാൽ വീത്തയോ ഇല്ല ഒരു തില്ല് വെച്ചിരുന്നെങ്കിൽ ഇത് ചുമ വെച്ചാൽ ആക്കോ പോകണ്ട അതേപോലെ ഇവിടെ ഞാൻ ഒരു ടീസ്പൂണിൻ്റെ എത്ര ഈസ്റ്റ് ഇട്ടോ ഇല്ല ಟೂ ಟೀ ಸ್ಪೂನ್ ಹತ್ರ ಶುಗರ್ ಇಡೋನು ಇದ್ರೆ ನಲ್ಲರ್ಕ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋನು ಇದ್ರೆ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿಲ್ಪಿನ್ನೆ ಓನ್ ಮಿನಿಟ್ಸ್ ಆಗು ರೆಸ್ಟ್ ಆಗಬೇಕುನು ಇದು ಆ್ಯಕ್ಟಿವ್ ಆಗೋಗೈತು ஈஸ்ட் எடுக்கும்போது இப்போது நல்ல குவாலிட்டி இருந்து எடுக்கிறோம் இல்லைன்னு கண்ட எங்கு ஆக்டிவ் ஆக்டிவாகவும் இல்லைன்னா புரியுது இப்போ ஈஸ்ட் ஆக்டிவ் ஆயிரு இங்கே நெய் பபிள்ஸ் வெலை வந்திக்கிறேன் இதுக்கு இப்போ நான் உட்கு வேணாத்திர ஒப்பிட்டோவில் அதே போல் டூ டீஸ்பூன் எத்திர ஆயில் வீட்டியோ இல்லை குக்கிங் ஆயில் இது ಇದ್ರೆಲ್ಲ ತೋರ್ಕ ನಲ್ಲೋರ್ಕ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋನು ಇದಕ್ಕಿಪ್ಪ ನಾನು ಒಂದರ ಕಪ್ ಇರ್ತಾರೆ ಮೈದ ಇಟ್ಟವಲ್ಲ ನಿಂಗ ಟೂ ಕಪ್ ಇಡ್ರಿಂಗ್ ಟೂ ಕಪ್ ಸ್ವೀಡ ಅದಕ್ಕೂ ಸೇಮ್ ಈಸ್ಟ್ ಕ್ವಾಂಟಿಟಿ ಮೈ ಅವರು ಓರ್ ಟೀ ಸ್ಪೂನ್ ಇರ್ತಾರೆ ಮೇ ಇದ್ರ ಇಟ್ಟದ ನಲ್ಲೋರ್ಕ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋನು இதங்க மிக்ஸ் ஆக்கும்போது சோமமை லூஸ் ஐத்துன்ட்டு கண்டிங்கு இதுக்கு ஒரு டூ டேபிள் ஸ்பூன் தர மைதா ஆட் ஆக்கோரு இல்லை இது கட்டி ஐத்துன்ட்டு கண்டிங்கு இதுக்கு தெல்லு பால் ஆட் ஆக்கிங்காய்த்து ப்ளீஸ் எல்லோரும் ஈ வீடியோ ஸ்கிப் ஆக்காண்ட்டே லாஸ்ட் தொல் நோக்கிறோம் அதே போல் நாங்கள் சேனல் காயத்தர சப்போர்ட் ஆக்கி வைக்கோம் இதுக்கு இப்போ நான் விட தெல்லு ஆயில் ആയിൽ വീത്ത കയ്യിലേ മിക്സ് ആക്കണു നാ ചപ്പപ്പാത്തിക്ക് എല്ലാം എങ്ങനെ ആക്കരണം ഉപ്പ് അതേപോലെ ആക്കണു ആംഗിത്തെ ലൈത്ര ലൂസ് ആയി തീക്കണു നമ്മൾ പിടിയാക്കുമ്പോൾ ഇവ കൈക്ക് ഇങ്ങനെ സ്റ്റിക്കാവും അത് നാളത്തെ ആയിൽ അപ്ലൈ ആക്കി വയ്ക്കണു இதுக்கு லாஸ்டுக்கு நான் இடம் ஆயில் வீட்டி வீத்தித்து இதே போல் தெல் மிக்ஸ் ஆக்கி கொடுத்தவில இத்திராங் மையாவும் ಇದಕ್ಕಿಪ್ಪಲು ಲಾಸ್ಟಲ್ಲಿ ಮೇಲ್ಗು ತಲು ಆಯಿಲ್ ಬಿಟ್ಟಿತ್ತು ಸ್ಪ್ರೆಡ್ ಹಾಕ್ಕೋನು ಸ್ಪ್ರೆಡ್ ಹಾಕಿತ್ತು ಇದ್ರೆ ಕವರ್ ಹಾಕಿತ್ತು ಬೇಕೋನು ಈ ಪಿಜ್ಜಾ ಡೋ ರೈಸ್ ಆವು ಫೋರ್ಟಿ ಫೈವ್ ಮಿನಿಟ್ಸ್ ಹಾಂಗೆ ಬೇನವರು ಅಲ್ಲಂಗು ಹೊರ್ ಗಂಟೆ ಅಲ್ಲ ಕಂಡಿಂಗೆ ಪಿನ್ನೋ ರೈಸ್ ಆಯಿಲ್ ಅನ್ಕಂಡಂಗೆ ಒಂದರ ಗಂಟೆ ತೋಲ ಬಿಡೋರು ನಲ್ಲ ಈಸ್ಟನ್ ಟೈಂಗ್ ಬೇಗ ಮೇಯ್ತು ಕಿಟ್ರು ಇದ್ರಿಪ್ಪ ಕವರ್ ಹಾಕಿತ್ತು ವೆಚ್ಚವಿಲ್ಲ ஸ் ஆனால சேனல் ஃபஸ்ட் டைம் நோக்கி ப்ளீஸ் பிளீஸ் சப்ஸ்கிரைப் ஆகும் அதே போல நீங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் ஆகும் நெக்ஸ்டோட சிக்கன் மேரினேஷன் ஆக்கா அதுக்கு நானோடய ஒரு கப் தரை சிறு சிரி பீஸாக்கி சிக்கன் பீஸ் எடுத்தோரில் இதுக்கு ஒரு டீஸ்பூன் தரை ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் டூ டீஸ்பூன் தர மொசரி டூனு டேஸ்ட்டு வேணரை உப்பு அதே போல் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் கால் டீஸ்பூன் டத்துல சாட் மசாலா பவுடர் அதேபோல் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் தர சில்லி ஃபிளேக்ஸ் ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் ஒரு பிஞ்சு இத்தர ஃபுட் கலர் இட்டவள்ள இது ஆப்ஷனல் நீங்கள் வேணும் டைம் இல்லே ஸ்கிப் ஆக்கோரு இதரை இட்டத்து நல்லவரைக்கும் மிஸ் ஆக்கோனு இதெல்லாம் மிஸ் ஆக்கித்து ஒரு தர்ட்டி மினிட்ஸ் இதை மாரினேட் ஆகணு அது தான் நாங்கள் ஓட பிஸா சாஸ் ரெடியாக்காம் இதுக்கு நானோட சிக்ஸ் டேபிள் ஸ்பூன் தர டொமேட்டோ சாஸ் எடுத்தோம் இல்லை இதுக்கு டூ டேபிள் ஸ்பூன் தர ரெட் சில்லி சாஸ் பித்தணும் நெக்ஸ்ட் இதுக்கு ஒரு டீஸ்பூன் தர சில்லி ஃப்ளேக்ஸ் கால் டீஸ்பூன் தர கார்லிக் பவுடர் ఇదెల్ ఇల్వరం మిక్స్ ఆకోను ఇది హోమ్ మేడ్ పిజ్జా సాస్ ఎలా మౌతులు ట్రై ఆకరు ఇదికిప్పుల్ ఒరగేన ఇడను ఇల్వర్ మిక్స్ ఆకరు అదేపోల్ సు వేనుంటాయో తెల్లిడానికి స్కిప్ ഇതൂടെ പിസ്സ സോസ് റെഡി റെഡിയായിരുന്നു നെക്സ്റ്റ് ചിക്കൻ മാരിനേറ്റ് ആക്കി വെച്ചിരുന്നില്ലേ അതിൽ ഇപ്പം ഫ്രൈ ആക്കി എടുക്കൂ ഞാനോട് പാൻക് ത്രീ ടേബിൾ സ്പൂൺ അത്ര ഓയിൽ വീറ്റിയോ ഇല്ല ഇതൊക്കെ ഇപ്പം മാരിനേറ്റ് ആക്കി ചിക്കൻ ഇടണു ಚಿಕನ್ ಪೀಸ್ ಇಟ್ಟಿತ್ತು ಮಿಕ್ಸ್ ಇದ್ರೆ ಮೀಡಿಯಂ ಅಲ್ಲೇ ಫ್ರೈ ಆಕಿತ್ತು ಎಡ್ಕ ಇದು ಬೇಗಮೇ ಫ್ರೈ ಆಗೋನು ಕಣ್ಣಿಂಗ್ ಲಿಡ್ ಕ್ಲೋಸ್ ಹಾಕಿತ್ತು ಫ್ರೈ ಆಕೋರು ಆ ಬೇಗ ಫ್ರೈ ಆಯ್ತು ಕಿಟ್ರು இதோட ஃப்ரை ஆயிட்டு இதே போல மிக்ஸ் ஆக்கி தடுக்கணும் இதோட சிக்கன் ஃப்ரை ஆயிரும் ஆஃப் ஆக்கிட்டு ஒரு பவுல் கிட்டு போய்க்கு இதுபோட பிஜா டோ ரெடி ஆயிரு நோக்கோரு பிஜா டோ ரைஸ் ஆயிருது மாஷால சூப்பர் ஐத்தே வந்துரு நல்ல ரைஸ் ஆகி ஒன்ட்டு நாங்க நல்ல நல்லொருக்கம் இதே போல மிக்ஸ் ஆக்கணும் அதில் பின்ன கவுண்டர் டாப்ரை மேல் வச்சிட்டு இதில் நல்ல ஒருக்கா நீடாக்கணும் நாங்கள் சப்பாத்திரை பிட்டெல்லாம் ஆக்கிறோம் அதே போல் அக்கிங்க இது இது கைக்கு அண்ட் டைங்கு தெல் மைதா போடிகிட்டே இது இதில் இப்போ நான் இதே போல் ஃபோர் பீஸ் ஆக்கியோ இல்லை ಇದ್ರ ಹಾಕಿತ್ ರೌಂಡ್ ಶೇಪ್ ಹಾಕಿತ್ತು ಬೇಕೋರು ಚಪಾತಿ ಅಂಗನಾ ಅದೇ ಪೊಲೀ ಅಕ್ಕಿ ಇತ್ತು ಚೊಮ್ಮೆ ದಪ್ಪ ಇಕ್ಕೋತೀರಾ ಚೊಮ್ಮೆ ತೆಲು ಮಾವ್ತೀರಾ ಚಪಾತಿ ಹಾಕಿಲ್ ಪದಿಪಾ ಇದೇ ಪಲ್ ತೋರ್ ಲೋಟದ್ಲು ಕಟ್ ಹಾಕೋರು ರೌಂಡ್ ಶೇಪ್ ಇಟ್ಟರೆ ಬಲ್ಲ ಕಟ್ ಹಾಕಿಂಗ ಇತ್ತು ನಾನು ಎಲ್ಲಾ ತೇಮ್ ಇದೇ ಪೊಲೀ ಹಾಕಿ ఫ్రెండ్స్ ట్రై అడిపు అదే పోలే ఎలా గంతు ఆకు అదేపోతు చమ్మే ఇష్టరు ఇక ఓవనం వేణిల్ల తవాట్లే సొమ్మ ఈసీ ఐతే ఆక ఎలా ట్రై ఆకు అదేపోీడ్బ్యాక్ కమెంట్లో చెల్లరు இதேபோலத்தை ஈஸியாக ரெசிபிஸ் நான் இட்டு வைக்கிறேன் அதுக்காக ப்ளீஸ் நாங்கள் சேனலுக்கு கனெக்ட் ஆகி தீக்குறோம் இப்போ நான் உடைய தவத்துக்கு தெல்லு ஆயில் பீ தீத்திதிரி ஸ்ப்ரெட் ஆக்கியோ இல்லை இதுக்கு இப்போ ஈ பிஸா பேஸ்ட் எல்லாம் பிச்சு இதே இதேபோல் ஃபோக்கில் குத்தி கொடுக்குறோம் ഇതൊക്കെ ഇപ്പോൾ ഒരു ടെൻ മിനിറ്റ്സ് തോലും ഇങ്ങനെ ഓർത്തുണി ഇട്ട് പോയിക്കുന്നു ഇതെന്താങ്കിൽ ഇങ്ങനെ ആക്കി വെച്ചതിൽ ഇത് പിന്നെ റൈസ് ആയി വയ്ക്കരു ജൻ്റെ സൈഡും ഇതേപോലെ ആക്കിയാൽ പിന്നെ ലോ ഫ്ലെയിമിൽ വെച്ചിട്ട് ഫ്രൈ ആക്കുന്നു ಇದೇಪ ಜಂಡು ಸೈಡ ಫ್ರೈ ಹಾಕಿ ಲೈಟ್ ಐತೆ ಏನ ಗೋಲ್ಡನ್ ಕಲರ್ ಬರ್ಬತಗು ಇದು ಫ್ರೈ ಆಯ್ತು ಕೆಟ್ಟರೆ ಈ ಥರ ಫ್ರೈ ಆಯ್ ಮೈಯವ್ರು ನಾನು ಎಲ್ಲಾ ಫ್ರೈ ಹಾಕಿ ತಿರ್ತಾವಿಲ್ಲ ಕರೆಕ್ಟ್ ಆಯ್ತು ಫ್ರೈ ಆಯ್ತು ಕಿಟ್ರು ಹೈ ಫ್ಲೇಮಲ್ಲಿ ಬೇಕಾಂಡ ಲೋ ಫ್ಲೇಮ್ಲೇ ಬ್ ಇದೇಪೇಲೆ ಎಲ್ಲಾತಿಯ ಫ್ರೈ ಆಗಿಟ್ಕರು ಿ ಪೌಡ ಎಲ್ಲ ಫ್ರೈ ಆಯಿರಿ ಇದ್ರೆಲ್ಲಾ ತಮ್ಮ ಎಡ್ತು ಅವ್ರ ಪ್ಲೇಟ್ ಗಿಟ್ಟು ಬೇಕೋರು ಚೊಮ್ಮೊಮ್ಮೆ ಸಾಫ್ಟ್ ಐತಿ ಪಿಜ್ಜಾ ಬೇಸ್ ಎಲ್ಲಾರು ಮಿದ್ರವರ್ಕಲ್ ಡ್ರೈ ಆಕೇತ್ ನೋಕೋರು ಪಿಜ್ಜಾ ಬೇಸ್ ರೆಡಿ ಆಯಿತು ನೋಕರಿ ತರ ಸಾಫ್ಟ್ ಐತು ಉಂಟು இது இப்போ ஒரு இதே போல பிஜா சாஸ் இடணும் இதே போல எல்லாத்துக்கும் பிஜா சாஸ் ஸ்பிரெட் ஆகும் அர்த்த அவரை போலுமே சொந்திர பின்ன எந்த டவுட்ஸ் இல்லைங்க പിസ്സ സോസ് എല്ലാത്തും സ്പ്രെഡ് ആക്കിയിട്ട് നെക്സ്റ്റ് ഇത് മൊജില ചീസ് ഇടണം இது கூட மசிரிள் சீஸ் இட்டை நெக்ஸ்ட் இதை ஆக்கி வச்சி சிக்கன் பீஸ் பட்டிய ஆலிவ் உண்டு உண்ட் அது ഇത് ഇപ്പൊ നാട്ടു കട്ടാക്കി വെച്ച ആനിയൻ ടൊമാറ്റോ അതേപോലെ കാപ്സിക്കം പീസ് വെച്ച ഇത് കളർഫുൾ ആയിട്ട് ചന്തമേ ചന്തമയക്കാണ്ടിത് ಇದಕ್ಕೆ ಇದು ನಾನಿಪ್ಪನ ಸರಿಂಕಲ್ ಆಗ ಅದೇಪೋಲ್ ಚಿ ಫ್ಲೇಕ್ಸ್ ಅದೂ ಹಾಕೋನು ಇದೆಲ್ಲ ಆಯ್ಲ್ ಇದನ್ನ ನಾನು ಓವನಿ ವೆಚ್ಚಿಟ್ಟು ಮಿನಿಟ್ರು ತರ ಈ ಚೀಸ ಮೆಲ್ಟ್ ಆಗಿ ಎರಡ್ತಿಲ್ಲ ನೀವು ಎದುರೇ ತವಾತ್ವ ಫೈವ್ ಮಿನಿಟ್ಸ್ ಎಂಗೆ ಬೋ ಫ್ಲೇಮೇ ಹೋಮ್ ಮೇಡ್ ಮಿನಿ ಪಿಜ್ಜಾ ರೆಡಿ ಆಯಿರು ಎಲ್ಲರೂ ಇದ್ರೆ ತುಳು ಟ್ರೈ ಆಗ ನೂಕಿಗೆ ಸೂಪರ್ ಐತೆ ಕಾಣಲಿ ಟೇಸ್ಟ್ ಅಂತೂ ಸೋ ಎಮ್ಮೆ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಎಂಟತ್ತು ಈ ರೆಸಿಪಿ ನಿಂಗೆ ಇಷ್ಟ ಪ್ಲೀಸ್ ಲೈಕ್ ಶೇರ್ ಕಮೆಂಟ್ ಹಾಕೋರು ಅದೇ ಪೋಲೇ ನನ್ನ ಚಾನಲ್ಗೆ ಆಯ ಥರ ಸಪೋರ್ಟ್ ಹಾಕೋರು ಆ್ಯಂಡ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋದು ಮರಕಂಡ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಥ್ಯಾಂಕ್ಸ್ ಫಾರ್ ವಾಚಿಂಗ್